வணக்கம். எவ்வளோ போட்டா எவ்வளோ வரும்? அதாவது மற்ற வியாபாரத்தில் இந்த கேள்வி கேட்கறாங்களோ இல்லையோ, பங்கு சந்தையில இந்த கேள்வி கேட்காத நபரே இருக்க மாட்டாங்க. அதாவது எவ்வளோ போட்டா எவ்வளோ வரும், அதாவது எவ்வளோ போட்டா எவ்வளோ வரும்னு கேட்குற அவங்க இந்த பிஸ்னஸ்ல இருக்கிற வியாபார வழிகள் என்னென்ன, இதில் எப்படியெல்லாம் நம்ம ஈடுபடலாம், எப்படியெல்லாம் வந்து அபாயகரமானது, எப்படியெல்லாம் அபாயகரத்தை தாண்டி நம்ம வந்து பாதுகாப்பாக ஈடுபடணும், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவங்க வந்து கேட்க மாட்டாங்க, கேட்கணும் தோணும் தோணாது. அதாவது அவங்க பார்த்தீங்கன்னா வந்து எப்படியாச்சும் பணம் பண்ணணும், ஏதாச்சும் பணம் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் அந்த கேள்வி வந்து கேட்பாங்க. எவ்வளோ போட்டால் எவ்வளோ வரும்ட்டு. அந்த கேள்வி பார்த்தீங்கன்னா தப்பு. அதாவது எவ்வளோ போட்டால் எவ்வளோ வரும்னு கேட்காதீங்க. உங்களோட தேவை எவ்வளோன்னு முதல்ல தீர்மானிச்சுட்டு இந்த வியாபாரத்துக்குள்ள வாங்க. உங்களோட தேவை வந்து இன்னைக்கு எனக்கு ஒரு நாளைக்கு வந்து எனக்கு ஐநூறு ரூபா போதும், ஒரு மாசத்துக்கு வந்து பதினஞ்சாயிரம் போதும், ஒரு மாசத்துக்கு முப்பதாயிரம் போதும், ஒரு மாசத்துக்கு ஐம்பதாயிரம் போதும், அந்த மாதிரி உங்களோட உங்களோட தேவையை தீர்மானிச்சுட்டு இந்த வியாபாரத்துக்குள்ள நீங்க வரணும். எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து இருக்கிற அந்த மாதிரிலாம் வியாபாரம் பண்ணீங்கன்னா நீங்க வந்து இந்த வியாபாரத்தில் பெரிய அளவு வந்து நஷ்டம் அடைவீங்க. அதாவது இது வந்து ஓப்பன் ரிசர்வ்ஸ் மார்க்கெட். இது ஓப்பன் ரிசர்வ்ஸ் மார்க்கெட்னா பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து ஒன்று வாங்கலாம், பத்து வாங்கலாம், நூறு வாங்கலாம். இங்கே பாருங்க, இந்த பை இருக்குங்களா, அதை பாருங்க, பை ஆர்டர் இருக்கா, இது பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி. இங்கே வந்து நீங்கள் ஒன்று போடலாம், நூறு போடலாம், ஆயிரம், பத்தாயிரம், ஒரு லட்சம். நீங்கள் இங்கே போட போட அப்படியே பாட்டி வந்து பாருங்க, பத்தாயிரம், ஒரு லட்சம் தெரியுதுங்களா? பாருங்க, ஒரு லட்சம், பத்து லட்சம், இந்த மாதிரி நீங்கள் போட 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 அது பாட்டி போயிட்டே இருக்கும். அதனால வந்து நீங்கள் எடுத்துட்டு வர பத்தாயிரம் ரூபாய் இல்லை ஒரு லட்ச ரூபா இல்லை பத்து லட்ச ரூபா இல்லை ஒரு கோடி ரூபாய் இல்லை நூறு கோடி ரூபாய்லாம் இந்த சந்தைக்கு பெரிய விஷயம் கிடையாது. உங்களோட தேவையோட தீர்மானிங்க. எனக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் போதும், எனக்கு இருபது நாள்ல வந்து அஞ்சு நாள் ஆயிரம் ரூபாய் வந்தாலும் பரவாயில்ல, மீதி பதினஞ்சு நாளுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு மந்த்லி வந்தால் போதும், இல்லை ஒரு மாசத்துக்கு எனக்கு ஐம்பதாயிரம், ஒரு நாளைக்கு வந்து எனக்கு மூணாயிரம் ரூபாய் வந்தால் போதும். இந்த மாதிரி வந்து நீங்க தெளிவாக தீர்மானிச்சு இந்த வியாபாரத்துக்குள்ள வரணும். நான் எவ்வளோ வந்தாலும் இந்த வியாபாரத்தை பண்ணினே இருப்பாங்க, எனக்கு எவ்வளோ வந்தாலும் வரட்டும், அந்த மாதிரிலாம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கிளியரான ஒரு குறிக்கோள் இல்லாமல் இந்த வியாபாரத்துக்குள்ள வந்தீங்கன்னா பெரும்பாலும் நஷ்டத்தில் வந்து ஈடுபடுவாங்க. இது எதுக்கு இது சொல்றேன் பார்த்தீங்கன்னா, அந்த வர்றவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்து எங்களோட நிறுவனத்திலே கேட்பாங்க, எவ்வளோ போட்டா எவ்வளோ வரும் சார். இந்த கேள்வி வந்து கேட்கறது முதல்ல நிறுத்துங்க. உங்களோட தேவை முதல்ல எவ்வளோ நீங்க தீர்மானிங்க. எனக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து இவ்வளோ அவ்வளோ உங்க தேவையை தீர்மானிச்சு நீங்க அதுக்கப்புறம் சந்தைக்குள்ள வந்து நீங்க வாங்குங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட வலைதளத்துல போய் பாருங்க. எங்களோட வலைதளத்துல பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை விதிகள் ஒன்று இருக்கும், முக்கியமானதுதான் இது. எல்லாரும் படிச்சுட்டு தான் நீங்க ட்ரேடிங்கே நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும். பங்கு சந்தை விதிகள் இருக்கு பாருங்க, அதுல பாருங்க. அதுல முதல் விதியை பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட தேவை எவ்வளோன்றது வந்து நீங்க வந்து வச்சுக்கணும். உங்களோட தேவை வந்து எவ்வளோன்னு வச்சுக்கினா மட்டும்தான் நீங்க வந்து இந்த வியாபாரத்துல வந்து நீங்க வந்து பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு பத்து பதினஞ்சு இது பத்து பதினஞ்சு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்க பாருங்க. அதெல்லாம் இதெல்லாம் கூட பாருங்க. வியாபார சந்தைக்கு தகுந்த வியாபார சந்தைக்கு எதிரான இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, முதல் முறை நீங்க ஒரு வியாபாரத்துக்குள்ள வரீங்கன்னா சும்மா வந்து பத்து பேர் ஓடுறாங்கன்னா ஒருத்தர் ஓடுறேன்னு சொன்னா ஓடக்கூடாது.
நூறு பேர் ஓடுறாங்க, நானும் ஒருத்தன் ஓடுறேன்னு சொல்லி சும்மா ஓடக்கூடாது. என்ன பண்றோம் ஏது பண்றோம் தெரிஞ்சுக்கின்னு பண்ணணும். ஓகேங்களா? இங்க பாருங்க, இந்த சந்தையிலே பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இது எல்ஐசி ஹவுசிங். இது வந்து நான் வந்து இங்க வந்து நான் நூறு வாங்க போறேன்னா நூறு வாங்குங்க. அதாவது நீ வாங்கி ஏறும் தெரிஞ்சா நீ வாங்கி விற்கிற நபரா இருக்கணும், இறங்கும் தெரிஞ்சா விட்டு வாங்க நபரா இருக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதுதான். ஓகேங்களா? ஏறி நேரம் எந்த வித கட்டுப்பாடும் கிடையாது, இறங்கி நேரம் எந்த வித கட்டுப்பாடும் கிடையாது. அன்னைக்கு வந்து என்ன நிலவரம், அன்னைக்கு வந்து கடலோட நிலவரம் அன்னைக்கு என்ன, அன்னைக்கு அந்த இங்க இருந்து பத்து அடியில வந்து எனக்கு மீன் கிடைக்காதா, இல்ல நூறு அடியில மீன் கிடைக்காதா, இல்ல வந்து அன்னைக்கு வந்து மீன் கிடைக்காதா, என்னோட படகுக்கு வந்து சேதாரம் இல்லாம கரை திரும்புறமானதான் இங்க பேச்சு. ஓகேங்களா? அதுல வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மீன் இருந்தே தான் இருக்கும். எடுக்க போற நம்ம வந்து தெளிவா இருக்கணும். இங்க வந்து எனக்கு வந்து ஒரு கோடி மீன் அளவு எனக்கு போதும், எனக்கு முப்பது நாள் இந்த மாதிரி வந்தா போதும், எனக்கு ஃபுல்லா நான் இருக்கிறேன், எனக்கு எவ்வளவு வருதோ அவ்வளவு எடுத்துக்கிட்டே போறோம்னா உங்களே காலி பண்ணணும், உங்க கேபிட்டல் காலி பண்ணாம மார்க்கெட். அந்த அளவுக்கு வந்து ஒரு எதுக்கு ஒரு இந்த ஒரு தெளிவு இருக்குன்னா, நீங்க அந்த அளவுக்கு நீங்க வந்து இந்த வியாபாரத்துல வந்து ரொம்ப ரொம்ப உஷாரா வந்து நீங்க வியாபாரத்தை வந்து பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ நூறு இருக்கு, எல்ஐசி ஹவுசிங் வந்து நூறு இருக்கு. இப்போ வந்து நீங்க எஃப் ஒன் இப்போ வந்து பை பண்ணி வச்சுக்கோங்க, நீங்க வந்து நூறு வந்து வாங்குறீங்க. இப்போ நூறு வாங்கி நீங்க வந்து சப்மிட் கொடுத்தா இங்க சப்மிட் என்ட்ரி ஆயிடும். நீங்க வந்து அறுநூத்தி முப்பது ரூபாய்க்கு நீங்க வாங்குறீங்கன்னா அறுநூத்தி முப்பது வந்து அறுநூத்தி முப்பத்தஞ்சு போகும்னு உங்களுடைய கணிப்பு இருந்துச்சுன்னா நீங்க வந்து அந்த சந்தையானதை வந்து நீங்க வாங்கலாம். ஒருவேளை அறுநூத்தி முப்பது வந்து அறுநூத்தி முப்பத்தஞ்சு போகாம ஒருவேளை அறுநூத்தி முப்பதுல இருந்து அறுநூத்தி இருபத்தஞ்சு தான் வந்துச்சுன்னா இப்போ அந்த நீங்க என்ட்ரி போடும்போது உங்களுக்கு அந்த தெளிவு இருக்கணும். அதாவது அறுநூத்தி முப்பதுல இருந்து அறுநூத்தி முப்பத்தஞ்சு போச்சுன்னா இதை வந்து நான் வாங்கி விற்கிற நபரா இருப்பேன். ஒருவேளை அறுநூத்தி முப்பதுல இருந்து அறுநூத்தி இருபத்தஞ்சு வந்துச்சுன்னா அந்த நஷ்டத்தை ரெண்டு ரெண்டு நீங்க பண்ணணும். ஒண்ணு, அந்த அறுநூத்தி முப்பதுல இருந்து அறுநூத்தி இருபத்தஞ்சு வந்துச்சுன்னா அந்த நஷ்டத்தை ஏத்துக்கிற நபரா நீங்க இருக்கணும். இல்லைன்னா அந்த அறுநூத்தி இருபத்தஞ்சுல இருந்து அறுநூத்தி இருபது போகணுன்ற பட்சத்துல நீங்க இன்னொரு வாட்டி நீங்க ட்ரேட் பண்ணலாம். நல்லா நல்லா புரிஞ்சுக்கங்க. அதாவது இதெல்லாம் வந்து நீங்க வந்து பிஃபோர் ட்ரேட் என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்க தெளிவா இருக்கணும். ஓகேங்களா? என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்க ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கணும். இப்போ அறுநூத்தி முப்பது ரூபாய்க்கு நான் வரேன், ஏதோ ஒரு காரணத்தால அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு வரையும் போயிட்டு அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வந்துச்சுன்னா நீங்க நூறு வாங்கினீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐநூறு ரூபாய் வந்து நீங்க வந்து நஷ்டமாயிடும். உங்களுக்கு நூறு ரெண்டு அஞ்சு ஐநூறு ரூபாய் நஷ்டமாயிடும். ஒண்ணு நீங்க அந்த இடத்துல ரெண்டு தான் நீங்க பண்ணணும். ஒண்ணு அந்த இருபது நாள் ட்ரேடிங் டேல வந்து ஒரு நாலஞ்சு நாள் தப்பா வரதா செய்யணுன்ற ஒரு விஷயத்தை ஏத்துக்குன்னு வெளியே வர நபரா இருக்கணும். இல்லைன்னா அந்த அறுநூத்தி இருபத்தஞ்சுல இருந்து அறுநூத்தி இருபது போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி பட்சத்துல என்ன பண்ணணும், நீங்க நூறு வாங்கினீங்க பாத்தீங்களா, அந்த நூறு வாங்கினதால அப்படியே வந்து முந்நூறு ரூபா வந்து நீங்க வந்து வித்துடணும். அதை அதாவது ஆப்போசிட் டைரக்ஷன் நீங்க போகணும். இங்க பாருங்க, ஆப்போசிட் டைரக்ஷன் கூட அது கூட நீங்க தெரிஞ்சா மட்டும் தான் நீங்க போகணும். ஓ இது வந்துச்சுன்னா இந்த ரேட் வந்து இவ்வளவு இப்படி வந்து அந்த மாதிரிலாம் ஏனோ தானோ போக கூடாது. அறுநூத்தி இருபத்தஞ்சுல இருந்து அறுநூத்தி இருபது ரூபா போச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த அஞ்சு ரூபா கிடைக்குது பாத்தீங்களா? அப்ப நூறு குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு ரூபா நஷ்டத்தை வந்து ஈடு செய்யறதுக்கும், மீதி வந்து இருநூறு குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா வந்து அந்த அஞ்சு ரூபா லாபத்தை வந்து எடுக்கிறதுக்கு தான் இந்த இந்த ட்ரேட் வந்து நீங்க பண்ணணும்.
அதாவது இந்த ரெண்டு விஷயத்துல ஏதாவது ஒண்ணு நீங்க தெரிஞ்சுக்கினா தான் நீங்க இதை வந்து பண்ண முடியும். ஏனோ தானோ வந்து எல்ஐசி வந்து இங்க ரிசல்ட் அங்க இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அதனால வந்து ஏற போகுது டிவில சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் நீங்க ட்ரேட் பண்ணீங்கன்னா அதுக்கேற்ற பனிஷ்மெண்ட் வந்து கண்டிப்பா அந்த பிசினஸ் வந்து வந்துரும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும். அதாவது ரெண்டு விஷயத்துல ஒண்ணு உங்களுக்கு தெரியணும், தெரிஞ்சா மட்டுமே தான் நீங்க பண்ணணும். அதே மாதிரி தான் கமாடிட்டி சேம். ஓகேங்களா? ரெண்டுமே ஒண்ணு தான் தெரிஞ்சு அங்க இப்போ கம்பெனியா ட்ரேட் ஆகுது, கம்பெனியோட பொருளா ட்ரேட் ஆகுது. இங்க பாருங்க, அலுமினியம் இருக்குன்னா இப்போ நூத்தி இருபத்தாறு ரூபா ட்ரேட் ஆகுது. இப்போ நான் இதை பை பண்ணா நூத்தி இருபத்தாறுல நூத்தி இருபத்தாறு ஐம்பது போச்சுன்னா நான் வாங்கி வைக்கிற ஆளா இருக்கும். இல்ல நூத்தி இருபத்தி ஆறு ஐம்பதுல இருந்து நூத்தி இருபத்தி ஆறுல இருந்து நூத்தி இருபத்தஞ்சு ரூபா வந்துச்சுன்னா ஒருவேளை அந்த நூத்தி இருபத்தஞ்சு வந்தா நான் என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும் எனக்கு. அதாவது அந்த ஐயாயிரம் ரூபாய் நஷ்டத்தை நான் எப்படி ஈடு செய்வேன், அந்த ஐயாயிரம் நஷ்டத்தை வந்து மீதி இருக்கிற அந்த பத்தொன்பது நாள் இல்ல இருபது நாள் ட்ரேடிங்ல வந்து என்னால வந்து சமாளிக்க முடியுமா? அதாவது ஒரு பத்து ட்ரேட்ல வந்து ஒரு ரெண்டு ட்ரேட் மூணு ட்ரேட் தப்பான பரவாயில்ல பட்சத்தில் நீங்க அந்த நஷ்டத்தை ஏத்துட்டு வரலாம். இல்லாட்டி நீங்க அந்த வியாபாரமே நீங்க வந்து நீங்க வந்து என்ட்ரி போறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்க யோசிக்கணும். என்ட்ரி போறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்க யோசிச்சீங்கன்னா மட்டும்தான் இந்த வியாபாரத்தை வந்து நீங்க ஜெயிக்க முடியும். சும்மா வந்து நிஃப்டி வந்து நூறு பாயிண்ட் பிளஸ் இருக்குது, அதனால இது ஏறும், நிஃப்டி வந்து பத்து பாயிண்ட் வந்து மைனஸ் அதனால இது வந்து ஏறும். சி உங்களோட ஜெனரல் நாலேஜ் எல்லாம் தாண்டி இந்த வியாபாரத்தை வந்து நீங்க யோசிக்கணும். உங்க ஜெனரல் நாலேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வியாபாரத்துக்கு வந்து பிரயோஜனப்படாது. உங்க ஜெனரல் நாலேஜ் பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து ஐம்பது பாயிண்ட் ஏறிச்சுன்னா இந்த சந்தையானது இந்த பொருளானது ஏறுன்றதெல்லாம் உங்களோட பொதுவான அறிவு. இந்த பொதுவான அறிவெல்லாம் வச்சு நீங்க எல்லாம் வியாபாரம் பண்ண பண்ணவே முடியாது. உங்களோட பொதுவான அறிவை தாண்டி நீங்க யோசிச்சீங்கன்னா தான் இங்க வந்து நீங்க வியாபாரத்தை வந்து ஜெயிக்க முடியும். பொதுவான அறிவு தாண்டினா நிஃப்டி ஐம்பது பாயிண்ட் பிளஸ்ல இருந்தாலும் அன்னைக்கு மேஜர் ஸ்டாக் நிஃப்டில இருக்கிற ஃபிஃப்டில இருக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து நாலு பர்சன்ட் மூணு பர்சன்ட் வந்து கீழ் நோக்கி வரும். அதுக்கேற்ற காரணம் நீங்க தேடக்கூடாது. அந்த அந்த ஸ்டாக் ஆனது டெக்னிக்கலா இப்படி இருக்கா, சரி அதனால இப்படி வந்து செல்லாம் நீங்க கண்டுபிடிச்சு ட்ரேட் பண்றவங்க புத்திசாலி. அப்படிதான் நீங்க வந்து ட்ரேட் பண்ணணும். ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து அந்த சந்தையானது அந்த பொருளானது இறங்குச்சுன்னா ஐயோ நான் வாங்கினேன் அது வந்து இறங்கிச்சு, ஐயோ நான் வந்து வித்து அது ஏறிச்சு, இந்த மாதிரிலாம் வந்து சாக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது. வியாபாரம் வந்து ஃபுல் ரைட்ஸ் இருக்கு. ஓகேங்களா? அதாவது கடல் தான் உங்களை வாழ்வாதாரம் ஆகி போச்சுன்னா வந்து நீங்க கடலை போயிட்டு மீன் பிடிக்க போறீங்கன்னா வந்து எனக்கு வந்து காத்து வந்து இந்த சைடு வரக்கூடாது, எனக்கு வந்து இந்த சைடு வந்து தண்ணி வந்து என் மேல வந்து படக்கூடாது, எனக்கு வந்து இந்த சைடு வந்து ஃபோர்ஸ் வந்து இந்த சைடு எனக்கு வந்து தண்ணி வந்து மேல வந்து இந்த மாதிரிலாம் சாக்கெல்லாம் சொல்லக்கூடாது. கடல் தான் வாழ்வாதாரம்னா நீங்க அதுல வர எல்லா விஷயம் நெகட்டிவ் வந்து நீங்க பாசிட்டிவ் ஆக்கி எனக்கு தேவையான கூடையில இருந்து மீனோட நான் இங்க கரைக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புத்திசாலித்தனமா வரணும். நீங்க. இதுதான் வந்து சந்தை. எல்லா ரிஸ்க்கும் வந்து நீங்க ஃபேஸ் பண்ணாதான் இந்த வியாபாரத்தை வந்து ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைன்னா வந்து இந்த வியாபாரம் பார்த்தீங்கன்னா வந்து சராசரி நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க வந்து ஒரு ரேஷியோ இருக்கு. நூத்துல வந்து தொண்ணூறு பேர் நஷ்டத்துல இருக்காங்க. அந்த தொண்ணூறு பேருக்கு நான் நஷ்டத்துக்கான விஷயத்தை என்ன விஷயம் இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க, இந்த மாதிரி தப்பு பண்ணுவாங்க, இதுல நூறு வாங்குது, அதுல நூறு வாங்குது, இல்ல அதுல நூறு இருக்குது, இதுல நூறு இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ண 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 தான் வந்து இன்னும் அதிகமாக நஷ்டம் நஷ்டம் நஷ்டமாகி பெரும்பான்மையான மக்கள் என்ன சொல்லுவாங்க, சந்தைனாவே வேஸ்ட் பா, நமக்கு வந்து செட் ஆகாது அந்த மாதிரி சொல்லுவாங்க. நீங்களும் அதை அப்படியே எடுத்து அங்கீகரிச்சுன்னா உங்க கதை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதாவது தெளிவா பண்ண எதுக்கு இவ்வளவு தூரம் விளக்கம் கொடுக்கணும்னா ரொம்ப ரொம்ப தெளிவாக பண்ணணும். தெளிவாக பண்ணா தான் வியாபாரத்தை ஜெயிக்க முடியும். இன்னும் இது பற்றி சம்மந்தப்பட்ட டவுட்ஸ் இருந்தால் எங்களுக்கு வந்து மெயில் அனுப்புங்க, ஃபோன் பண்ணுங்க. Thank you very much.